இன்றுடன் பதினாறு ஆண்டுகளை அடைந்து விட்டோம் இன்னமும் அப்பாவி மக்களின் மரண ஓலம் முள்ளிவாய்க்கால் நுழைவாயிலில் கேட்கின்றது அன்று கைகோர்த்த உலக நாடுகளின் எல்லையை கூட சென்றடையவில்லை என்பதுதான் இன்று வரை புரியாத புதிர் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அன்று தமிழினத்தின் மீது ராஜபக்ஷ அரசால் தாயக சனங்கள் மண்ணிலேயே வைத்து கொத்து கொத்தாய் கொள்ளி வைத்த இனவழிப்பின் கொடிய நாளே அது தமிழ் மக்களின் விடுதலையை தம் நெஞ்சில் சுமந்து ரத்தம் சிந்திய மாபீரர்களினது தம் உயிரை காக்க ஓடிய ஈழ மக்களின் இறுதி மூச்சு கந்தக காற்றில் கரைய அழுகுரலும் கூக்குரலும் குண்டு சத்தத்தை மிஞ்சி செவிப்பறைகளை கிழித்து முள்ளிவாய்க்கால் செம்மண்ணுள் புதைந்து கிடக்கும் விதைகளுக்கு உயிர் கொடுக்கும் நாளே மே பதினெட்டு பதுங்கு குழிகளில் ராணுவம் கையெறி குண்டுகளை வீசியும் கொத்துக்குண்டு கிபீர் சூடு டேங்கிகள் அன்று பங்கருக்குள் இருந்த பச்சிலம் குழந்தைகள் ட்ரோன் மூலம் சிதைக்கப்பட்டார்கள் நந்திக் கடலோரத்தில் இராணுவத்திடம் சரணடைய காட்டிய வெள்ளை கொடியும் அன்று இரத்த வெள்ளத்தில் தோய்ந்தது இந்த கோரத்திலும் பிழைத்த தமிழ் மக்களுக்கு உயிர் கொடுத்ததுதான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி அன்று அப்பாவி மக்கள் மட்டுமல்ல மனித நேயமும் சேர்த்து புதைக்கப்பட்டது இதுதான் அவர்களின் போர் வெற்றி என்று பால்சோறு பொங்கி கொண்டாடியது சிங்கள சமூகமும் ராஜபக்ஷர்களும் உரிமைக்காக போராடிய இனம் அடியோடு கருவறுக்கப்பட்ட நாளே இது இதிலும் பிழைத்தோருக்கு உயிர் கொடுத்தது முள்ளிவாய்க்கால் நிலம் இனப்படுகொலை உலகத்தமிழ் இனத்தையே உழுக்கிய நிகழ்வு முள்ளிவாய்க்காலின் சின்னங்களையும் உண்மைகளையும் இனப்படுகொலையை வெளிப்படுத்தவும் முனையும் சாட்சியங்களை நசுக்க இன்றும் பல ஆயிரம் ராஜபக்ஷர்கள் வரிசையில் நிற்கின்றார்கள் மண்ணுக்குள் புதைந்த விதைகள் ஒரு நாள் விருச்சமாகும் என்று தமிழினம் துடிக்கின்றது